இன்னைக்கு நம்ம திருவள்ளுவர் எழுதிய Thirukkuralலிருந்து புகழ்ன்ற அதிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. ஈதல் அப்படின்னா இல்லாதவங்களுக்கு நம்மளால முடிஞ்சதை அவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணணும். அப்படி உதவி பண்ணி வர புகழ் தான் இந்த வாழ்வுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்கும். அந்த புகழ் இல்லைன்னா மனிதர்கள் வாழ்றதுக்கு பயனே இல்லைன்றாங்க. ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இரப்பார்க்கு ஒன்று ஈவார்மேல் நிற்கும் புகழ். இதன் பொருள், இந்த உலகில் சிறப்பாக புகழ்ந்து பேசப்படுவதெல்லாம் வறுமையில் வாடுபவர்களுக்கு ஒரு பொருள் கொடுத்து உதவுகின்றவர்களின் மேலே நிற்கும் புகழாகும். உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இரப்பார்க்கு ஒன்று ஈவார்மேல் நிற்கும் புகழ். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பது ஒன்றில். இந்த உலகத்தில் நிலைத்து நிற்கக்கூடியது புகழை தவிர வேற எதுவுமே இல்லை. ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பது ஒன்றில். நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு. இதன் பொருள், உலகளவு புகழ் பெற்றவர்களை, அதாவது நீள் புகழ் பெற்றவர்களை இந்த உலகம் போற்றும். எல்லாம் கற்றறிந்த புலவர்களை போற்றாது. ஒரு கடினமான செயல் செய்து புகழ் பெற்றவரையே போற்றும். நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு. நத்தம்போல் கெடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர்க்கு அல்லால் அரிது. இதன் பொருள், ஒருத்தங்க இறந்தாலும் அவங்களோட புகழ் நீடித்து நிற்கும். அது யாருக்கு கிடைக்கும்னா அறிவில் சிறந்தோருக்கு கிடைக்கும். அது தவிர மற்றவங்களுக்கு கிடைக்காது. நத்தம் போல் கெடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர்க்கு அல்லால் அரிது. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இந்த குறளின் பொருள், புகழ் பெறக்கூடிய குணங்கள் பொருந்திய மனிதராக பிறக்க வேண்டும். அந்த புகழ் பெறக்கூடிய குணங்கள் இல்லாதவர்கள் மனிதராய் பிறப்பதற்கு பிறக்காமல் இருப்பது நன்று. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? இந்த குறளின் அர்த்தம், தமக்கு புகழ் உண்டாகும்படி வாழாதவர்கள் தம்மை நொந்து கொள்ளாமல் தம்மை இகழ்கின்ற உலகத்தாரை நொந்து கொள்வது ஏனோ அப்படின்னு கேட்குறாங்க. புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவன்? வசையென்ப வையத்தார்க்கு எல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின். இந்த குறளின் அர்த்தம், நிலைத்து நிற்கக்கூடிய புகழை ஒருவன் பெறவில்லை என்றால் அவன் பிறப்பு இந்த உலகத்திற்கே ஒரு பெரும் பழியாகும். வசையென்ப வையத்தார்க்கு எல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின். வசையில்லா வன்பயன் குன்றும் இசையில்லா யாக்கை பொறுத்த நிலம். இந்த குறளின் பொருள், புகழ் இல்லாதவரின் உடம்பை சுமக்கும் நிலம் கூட விளைச்சலற்ற நிலமாகிவிடுமாம். வசையில்லா வன்பயன் குன்றும் இசையில்லா யாக்கை பொறுத்த நிலம். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். இந்த குறளின் அர்த்தம், வசையில்லாமல் வாழ்பவரே முறையான வாழ்க்கை வாழ்பவர். புகழ் இல்லாமல் வாழ்பவர் உயிரோடு இருந்தும் உயிர் வாழாதவர்கள். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.